அனைவருக்கும் காலை வணக்கம். வாருங்கள், அரைசின் தமிழ் மன்ற நிகழ்ச்சியில் காணலாம். தமிழுக்கு பெருமை சேர்த்த தமிழ் புலவர்களை காணலாம். இதோ வருகிறார் நம் பாரதியார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மகாகவி பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற மோதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற மோதிலும் அச்சமில்லை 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 என்பது இல்லையே. நன்றி.
ஆத்திசூடியை நமக்கு வழங்கிய ஔவையாரை காணலாம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் தான் ஔவையார். நான் இப்பொழுது கூறி போகிறேன் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவே, ஈவது வழக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடல், எண்ணில் இகலே, ஏய்ப்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளியே, அவ்வியம் பேசல், அக்கம் சுருக்கே. நன்றி.
அணுவைத் தொலைத்து கடலை புகட்டி குறுகத் தடுத்த குறள் பெருக்குரிய திருக்குறளை தந்த திருவள்ளுவரை வாழ்த்தி வருகிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் திருவள்ளுவர். குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அஞ்சுவது அஞ்சாமை செய்வது அஞ்சுவது அஞ்சில் அழிவாய் தொழில். மலர்விசை ஏறினார் மானணி சேர்ந்தார் இளவிசை நீடு வாழ்வார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கசடற கற்பவை கற்றபின் இழுக்கு அதற்குத் தக. நன்றி.
உயிர்மெய் எழுத்தின் முதல் வரிசையான காவரிசை பாடலை பாட வருகிறார்கள் உங்கள் பள்ளி மாணவர்கள்.
கரடி பாரு கரடி பார், காட்டில் வாழும் கரடி பார், கிளிய பாரு கிளிய பார், கீட்டில் ஆடும் கிளிய பார், குயிலே பார் குயிலே பார், கூட்டில் கூவும் குயிலே பார், கெண்ட கெளுத்தி மீனே பார், கேள்வி கேட்டு பழகிப்பார், கை காத்தி சிலப்பார், கை கொடுத்து உதவப்பார், கோழி கற்பார், கௌதாரத்தை காக்கப்பார். நன்றி.